ஹலோ, வணக்கம் மக்களே. என்னுடைய பேச்சு உங்களுக்கு கேட்கிறதா? என்னை நீங்கள் அனைவரும் தயவு செய்து மன்னிக்க வேண்டும். நேற்றுக்கு நான் கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டுட்டேன். தோத்துட்டேன், இந்த மாதிரி நம்பிக்கையை துரோகம் பண்ணிட்டேன், ஒருத்தரை கொன்னுட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். நம்பிக்கை துரோகம் பண்ணல, அவங்க நம்பிக்கை என்னால் காப்பாற்ற முடியல. ஆக்சுவலாக என்னென்னா, எனக்கு ஒர்க் ஃப்ரம் ஹோமில் ஒரு வேலை கிடச்சிது. ரெண்டு வருஷமாக பார்த்துக்கிட்டு இருந்தேன். இப்போது சில கேம்பெயின் மாற்றங்களால் புது கேம்பெயின் எடுத்தாங்க. அதில் என்னால் சரியாக பர்ஃபார்ம் பண்ண முடியல. அதனால் வந்து அந்த கேம்பெயின் போயிடுச்சு. அந்த ஒரு குற்ற உணர்ச்சியில் நான் பேசிட்டேன். அந்த பர்ஃபார்மன்ஸ் என்னால் எஃபிஷியண்டாக பண்ண முடியலை. அந்த ஒரு காரணத்தினால தான் அப்படி பேசிட்டேன். அதுக்காக ரொம்ப மனம் கஷ்டப்பட்டுருச்சு. அதுக்கப்புறம் அதான் உங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்கலாம்ட்டு இந்த ஒரு வீடியோ. இது பண்ணுறது, நம்ம ஒன்று ஒரு கடவுள் நம்மகிட்ட இருந்து ஒன்று எடுத்தால் அதை விட பெருசாக ஒன்று நம்ம கொடுக்க போகிறாருன்னு நம்பிக்கை இருக்கும். எனக்கு நம்பிக்கை இருக்குது. கடவுள் எங்கிட்டேருந்து அந்த வேலையை எடுத்துக்கிட்டாலும் எனக்காக ஏதோ பெருசாக வேலையை உங்கள் மூலிமா எனக்கு தரப்போகிறாருன்னு நம்பிக்கை எனக்கு இருக்குது. உங்களோட சப்போர்ட்டு தான் எனக்கு என்றைக்குமே. நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள், என்னை நீங்கள் நம்புங்க. ஏதாவது ஒன்று பண்ணி உங்களுக்கு உதவிகரமாக இந்த ஒரு வாழ்க்கையை நான் கழிச்சிடுறேன். நீங்கள் நினச்சிங்கன்னா என்னை எப்படியும் வாழ வைக்க முடியும். உங்களோட ஒரு கை தான், ஒரு உங்கள் ஒரு விரல் புரட்சியை காட்டுங்க. உங்கள் ஒரு விரல் புரட்சியில் எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் நினச்சா தான் என்ன மாதிரி இருக்கிறவங்களாம் வாழ முடியும். ஏன்னா எங்களை தூக்கி விடுற யாருமே இல்லை, நீங்கள் மட்டும்தான் இருக்கீங்க. உங்களை மட்டும்தான் நம்பி நான், வேறு எதுவுமே இல்லை. நீங்கள் தான் என்னை பார்த்துக்கணும். உங்களுக்காக தான், நீங்கள் தான். நன்றி மக்களே. பார்த்துக்கங்க, பார்த்து பண்ணி விடுங்க. எல்லாம் இவ்வளோ பேர்த்த நீங்கள் பிரபலமாக்கி விட்றீங்க. என்னை கொஞ்சம் பிரபலமாக்கி விடுங்களேன். என்னையும் கொஞ்சம் வளர விடுங்களேன், வள வாழ விடுங்களேன்.